தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு, அதாவது இந்த வசனத்தை கேட்டு கடவுளை பிடிச்சு கொள்றோம்ல, அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு, அப்படியே அரவணைத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு என்ன கிடைக்குமாம்? அவர் கேடகமாய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் நீதிமொழி 30வது அதிகாரத்தின் 5-6 வசனங்களை வாசிக்க கேட்போம். 5வது வசனம், தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். வசனம் 6லே, அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். வார்த்தையை குறித்ததான ஒரு வசனமாக இருக்கின்றது அந்த பாகம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை காட்டுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தான் மாம்சமாக நம்மோடு கூட வாசம் பண்ணினது என்று யோவானிலே படிக்கின்றோம். பிரியமானவர்களே, அந்த வசனம் என்று சொல்லும்பொழுது, வார்த்தை என்று சொல்லும்பொழுது, இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்திலே வந்து அவர் என்ன செய்கின்றார் என்று பார்க்கும்பொழுது, தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், பரிசோதிக்கப்பட்டவைகள். இயேசு கிறிஸ்து கூட எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு பிறப்பிலே பிறந்து பரிசோதிக்கப்பட்டார். மனுஷனாக பிறந்த அவர் மனுஷ பாடுகளை எல்லாம் அனுபவித்து, ஆனா பாவமில்லாத பிரதான ஆசாரியராக நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். தேவனுடைய வசனங்கள் புடமிடப்பட்டவைகள், பரிசோதிக்கப்பட்டவைகள். ஆகவே அந்த வசனத்தை நாம் கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது, தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு, அதாவது இந்த வசனத்தை கேட்டு கடவுளை பிடிச்சு கொள்றோம்ல, அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு, அப்படியே அரவணைத்து கொள்ளுகிறவர்களுக்கு என்ன கிடைக்குமாம்? அவர் கேடகமாய் இருக்கின்றார். இந்த வசனத்தை நான் பிடிச்சுக்கிட்டேன்னா இயேசுவை கட்டி தழுவி கொண்டு இருக்கின்றேன். அப்போ என்ன அர்த்தமா, எனக்கு எதிராக புறப்பட்டு வருகின்ற சில சக்திகள் இருக்கு பாருங்க, அது இந்த புடமிடப்பட்ட வசனத்தை தாண்டி என்னை தாக்காது. It will be a shield for me. வர்றதெல்லாம் அப்படியே திரும்பி அவங்களுக்கு 7 மடங்கா போயிடும். பிரியமானவர்களே, வசனம் நம்மை காத்து கொண்டு இருக்கின்றது. இது ஒரு கேடகமாக இருக்கின்றது. It's a shield for us இந்த வசனம். பிரியமானவர்களே, இந்த அருமையான மகிழ்ச்சியின் காலகட்டங்களிலே வசனத்திலே ஒன்றையும் கூட்டாதே என்றும் சொல்லுகிறார். கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்ளுவார், நீங்க பொய்யனாக மாறிவிடுவீர்கள். இன்னைக்கு இந்த வசனத்தை வெவ்வேறு விதமா பிரசங்கிக்கிற கூட்டம் இருக்கின்றது பிரியமானவர்களே. அதாவது தேவன் சொன்னார் என்று சொல்லி பொய்யான உரைகளை உரைக்கின்றவர்களுக்கு ஆண்டவர் கடிந்து கொள்ளுவார், அவர் பொய்யனாக நம்மை தீர்மானிப்பார் பிரியமானவர்களே. ஆகவே இந்த மகிழ்ச்சியின் காலங்களிலே கர்த்தர் கொடுத்த இந்த புடமிடப்பட்ட வசனத்தை அண்டிக் கொண்டு வாழும் பொழுது, இதை அரவணைத்து வாழும் பொழுது, நமக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், அது சரீர பிரகாரமாக இருந்தாலும், குடும்பத்தின் பிரச்சனையாக இருந்தாலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் சில காரியங்களிலே போராடி கொண்டிருக்கிறீங்க பாருங்க, அதுவாக இருந்தாலும் அது உங்களை அணுகாது. ஏனென்றால் தேவன் உங்களுக்கு கேடகமாக இருக்கின்றார். அதற்காகத்தானே மண்ணுலகிலே வந்து பிறந்து தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த திருவசனத்தை ஒவ்வொரு நாளும் படித்து அண்டிக் கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நாம் தழுவிக் கொள்ளுகின்றவர்களாய் காணப்படுகிறோம். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் கேடகமாய் இருக்கிறீர் என்று இந்த நாளிலே எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆண்டவரே புத்திக்காக ஞானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோடு கூட நாங்கள் ஒன்றையும் கூட்டி கர்த்தாவே எங்களுக்கு சாதகமாக பேசி பாதகத்தை வரப்பண்ணாமல் எங்களை காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.